Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் Kothamalli Pudhina Thovaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி புதினா சட்னின்னு கூட சொல்லலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா வதங்கணும், கருகு விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்துட்டு நம்ம கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சில பேர் இஞ்சி சேர்க்க மாட்டீங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கும் நல்லது, நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் எடுத்துக்கோங்க. அதையும் பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு பூண்டு. இப்போ இதில் வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போல் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. வரமிளகாவையும் கருக விட்டுறாதீங்க. எல்லாத்தையுமே நம்ம வதக்கி அரைக்க போகிறோன்றதுனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நான் ரெண்டுலேருந்து மூணு துண்டு தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் துருகின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். அகைன் தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அதை எடுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கும் போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு ஒரு முழு நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்துட்டு புளி சேர்த்துக்கிறேன். புளி சில பேர் எண்ணெயில் வதக்க மாட்டீங்க, எண்ணெயில் வதக்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஒரு கட்டு கொத்தமல்லியை வந்துட்டு க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து கொத்தமல்லி நிறைய, புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கொத்தமல்லி தான் நிறைய இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் கொத்தமல்லி ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து சட்னி கலர் வந்துட்டு க்ரீன் கலராகவே இருக்கணும் அப்படின்னா கொத்தமல்லியை வந்து ரொம்ப நேரம் எண்ணெயில் வதக்கக்கூடாது. லைட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனிங்கன்னா சட்னியோட கலர் நமக்கு க்ரீன் கலராகவே கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்துட்டு காஞ்ச மிளகா, தேங்காய், பூண்டு, இஞ்சி, உளுத்தம்பருப்பு, புளி இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் கீரை சேர்த்துட்டிங்கன்னா கீரை நல்லா ரொம்ப சாஃப்டாயிரும். கீரை வந்து இதெல்லாம் அரையாது, பருப்புலாம் அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகாலாம் இந்த மாதிரி அரைஞ்சதும் இப்போ இதில் வந்துட்டு நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கீரையை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இதுலேயே வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க.
நல்லா அரைச்சிட்டு பாருங்கள், நம்ம நல்லா அரைக்கும் போதே இந்த கலர் பார்த்திங்களா, க்ரீன் கலராகவே இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகலை. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நிறைய நேரம் வதக்க வேண்டாம். இப்போ நமக்கு சட்னி ரெடி, தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு நான் உனக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கூட கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உளுத்தம் பருப்பு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான கொத்தமல்லி புதினா தொகையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.